வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இங்கு நேரடியாகவும் இணையத்திலும் இணைந்திருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்முடைய சந்தோஷத்தை பெரும்பாலும் கெடுக்கிறது என்ன ஒரு விஷயம் என்னன்னா, நம்மகிட்ட இருக்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு இல்லாம வாழ்றது எப்படி, அந்த எதிர்பார்ப்பு நம்மளுடைய ஏமாற்றத்தை எப்படி நம்ம தடுக்கிறது, எதிர்பார்ப்பு அதை இல்லாமல் இருந்தால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும், அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த சிந்தனையோட நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய தலைப்பு வந்து எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும். அதாவது நிறைய பேருக்கு வந்து சீக்கிரம் ஒரு பெரிய பணக்காரனா ஆகணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து லாட்ரி சீட் வாங்குவாங்க. வாங்கிட்டு அப்புறம் கடவுள்கிட்ட போய் வந்து ஒரு வேண்டுவாங்க, கடவுளே எனக்கு இந்த லாட்ரி சீட் எனக்கே விழுந்துடணும், எனக்கு விழுந்துச்சுன்னா உனக்கு நான் 10% உனக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றேன் அப்படிமா. சில பேர் பார்த்தீங்கன்னா உனக்கு நான் ஒரு 100 தேங்காய் உடைக்கிறேன் அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் உனக்கு குடும்பத்தோட வந்து மொட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த கடவுளோட அந்த பொசிஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இது மாதிரி எவ்வளோ பேர் வருவாங்க. அவரோட மைண்ட் வாய்ஸ் கேட்டிங்கன்னா, இப்போதான்டா ஒருத்தன் 30% டீல் பண்ணிட்டு போயிருக்கான், நீ 10% வரிய எப்படி உனக்கு தருவேன் அப்படிம்பாரு. இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா உனக்கு 1000 தேங்காய் உடைக்கும் அப்படின்னு இருப்பான். இன்னொருத்தன் வந்து குடும்பத்தை நடந்தே வந்து மொட்டை போடுறேன் அப்படின்னு இருப்பான். இப்போ அந்த கடவுள் யாருக்கு தான் கொடுப்பாரு? அதாவது இப்போ லாட்ரி சீட்டு அப்படிங்கிறப்போ அதை வந்து 1% கூட விழாது. 1 லட்சம் பேர் வாங்கினா கூட அது வந்து ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். இப்போ இந்த 99.99% வந்து அது கிடைக்கவே கிடைக்காது. அப்போ நம்ம அந்த இது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்ம வாங்கிட்டு போனோம் அப்படின்னா அது வாழ்க்கையில நமக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இப்படி கடவுளோட மைண்ட் வாய்ஸ் நம்ம கேட்டோம் அப்படின்னா அவர் நமக்கு சிரிப்பு தான் வரும் நமக்கு வந்து. ஏன்னா அவரால் யாருக்குமே அதை கொடுக்க முடியாது. ஏன்னா அது எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க, வாங்கின எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட வேண்டும் போது அவர் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் கஷ்டம் தான் அது வந்து. எங்கிட்ட நிறைய பணம் சேரணும், நான் ஒரு செல்வந்தனா வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான ஆசை தான். அதனாலதான் பக்தி மார்க்கத்தில் என்ன சொல்லுவாங்க, நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடவுள்கிட்ட வேண்டும் போது அது நம்முடைய மன வலிமை வந்து கூட்டும், அந்த நம்ம அதை செய்யறதுக்கான ஒரு செயலை வந்து தூண்டும். பட் நம்ம அதை விட்டுட்டு நம்ம வந்து எதையுமே நான் உழைக்க மாட்டேன், எனக்கு வந்து பணம் சேரணும், ஒரு லாட்டரி சீட் வாங்கணும் அப்படின்னா அது வந்து நம்ம வந்து ஏமாற்றத்தில் தான் முடியும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லைஃப் பார்ட்னர், அது ஹேண்ட்ஸமாக இருக்கணும், இல்லைன்னா அழகாக இருக்கணும், இப்படி ரெண்டு பேருக்குமே இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஆசை. பட் அதே லைஃப் பார்ட்னர் வந்து நமக்கு வந்து காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சு பூவெல்லாம் வச்சு நமக்கு ஒரு காஃபியை கொடுத்து எழுப்பணும் அப்படின்னா அது வந்து எதிர்பார்ப்பு. அது வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் நமக்கு வந்து.
செல்வந்தனா வாழணும் அப்படிங்கிறது ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் லாட்ரி சீட்டை எடுத்து அதில் தான் வரணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு என்னன்னா, தன்னோட பையன் வந்து ஒரு பெரிய டாக்டராக வரணும், ஒரு இன்ஜினியராக வரணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி அந்த எதிர்பார்ப்பு, அந்த ஆசை வந்து அந்த பையனுக்கும் இருக்கணும். அது மட்டும் இருந்தால் மட்டும் பத்தாது, அவனுக்கு வந்து அவனும் அதில் நிறைய மார்க் எடுக்கணும். அப்போதான் அந்த எதிர்பார்ப்பு வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ நம்ம அது சரியா ஃபுல்ஃபில் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனால் சரி, அவன் என்ன மார்க் எடுத்தான், சரி அவன் படிக்கிறதுக்கு நான் என்னென்ன இதெல்லாம் பண்ணுவேன், அவன் என்ன மார்க் எடுக்கானோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் அவனுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு மனநிலை இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சில நேரங்களில் நம்மளுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா உயிர் இழப்புல கூட ஒன்று விட்டுரும். நிறைய பேர் குழந்தைங்களை வந்து போஸ்ட் பண்ணுவாங்க, நீ இவ்வளோ மார்க் எடுக்கணும், நீ வந்து இந்த படிப்பு படிக்கணும் அப்படின்ட்டு. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ப்ரெஷர் தாழாமலே சூசைட் பண்ணவங்களா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து நமக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அது நம்ம ஊரில் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றவன் இருந்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து சீக்கிரம் பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதுனால என்ன பேர் நிறைய பேர் சீட்டு கம்பெனிலாம் இருப்பான். நீங்கள் 1 லட்சம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே வருஷத்துல டபுளாக கொடுத்துருவேன் அப்படிம்பாங்க. அவன் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு கொடுப்பான். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆள் வந்து ஒரு 10 லட்சத்தை மறுபடியும் கொண்டு போய் போடுவாங்க. போட்டு பார்த்தீங்கன்னா அவன் டாடா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். காரணம் என்னன்னா நம்மகிட்ட இருக்க அந்த எக்ஸ்பெக்டேஷன் அவனுக்கு தெரியும், இவனை எப்படி தூண்டுனா இவன்கிட்ட இருந்து பணம் கொடுக்கலான்ட்டு. ஆனால் அப்பவும் கூட அவன் வந்து நம்மளை விட்டுட்டு போக மாட்டான். அவன் வேற வேற ரூபத்தில் வருவான். ஈ முக்கோழி வளர்க்குறேன், அப்புறம் தேக்கு மர திட்டம், இப்படி ஏதாவது ஒரு திட்டம் வந்து நம்மகிட்ட வந்து பணம், நம்மகிட்ட இருக்க அந்த ஆசை, அந்த எதிர்பார்ப்பை தூண்டி நம்மளை வந்து ஒரு அது நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த மாதிரி போகும்போது நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். அது மாதிரி நிறைய தம்பதிகள்கிட்டையும் வந்து சண்டை வர முக்கிய காரணம் அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான். என் கணவர் வந்து முழு சம்பளத்தையும் என்கிட்ட தான் கொடுத்துடணும், அவங்க அம்மாட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது, அவங்க என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், இந்த மாதிரிலாம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். இந்த மாதிரி மனைவி வந்து என் பேச்செல்லாம் கேட்கணும், அந்த மாதிரி நிறைய அவங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து அவங்கள ஏமாற்றி அவங்கள வந்து ஒரு வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத ஒரு நிலைமையை வந்து உருவாக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே வந்து ஏமாற்றது தான் முடியும். ஏன்னா சில பேருக்கு அவங்கவுங்க புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி சில நேரங்கள் நல்லதும் நடக்கலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு நம்ம ஒரு சோசியல் மீடியா பேப்பர்லாம் பார்த்துருப்போம். ஒரு இப்போ ஈரோடு பக்கத்தில் நடந்த ஒரு உண்மைய சம்பவம். கல்யாணம் முடிஞ்சு ஒரு 10 நாளில் வந்து அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணி இறந்து போச்சு. இத்தனைக்கும் 300 500 பவுன் நகையை எவ்வளோ போட்டாங்க, எவ்வளோ பணம், 3 கோடி பணம் இப்படி. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு சூசைடில் பண்ணி இறந்து போச்சு. காரணம் என்ன அப்படின்னா அந்த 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 கணவனோட ஒரு தவறான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இது எல்லாமே ஒரு ஏமாற்றத்தை தான் கொண்டு கொடுக்கும். எப்பவுமே எதிர்பார்ப்போட போனோம் அப்படின்னா அது நமக்கு ஏமாற்றம் தான். அது மாதிரி இந்த பழைய படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆக்டர் வந்து ஈவினிங் ஆனால் ஒரு ஆஃபீஸ்லேருந்து வருவார், கோட் போட்டுட்டு இப்படி பேக்கு தூக்கிட்டு வருவார். வீட்டுக்கு வந்த உடனே அந்த அம்மா வந்து அந்த பேக்கெலாம் வாங்கிட்டு அந்த கோட்லாம் கழட்டி விட்டு அவருக்கு ஒரு காஃபிலாம் கொடுத்து பக்கத்தில் வந்து காரெல்லாம் அனுப்பிச்சி விடுவார். அப்புறம் காலையில் போகும்போதும் அதே மாதிரி கோட்லாம் மாட்டி விட்டு ஒரு காஃபிலாம் கொடுத்து டாடா பாய் அப்படிலாம் சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. பட் ரியல் லைஃப்ல அதெல்லாம் நடக்குமா அப்படி இந்த ஹீரோ வீட்டில் போய் பார்த்தா கூட அந்த மாதிரி நடக்காது. ஈவன் அந்த டேரக்டர் வீட்டு போனீங்கன்னா கூட அது வந்து நடக்காது. ஏன்னா அந்த டேரக்டருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நமக்கும் இந்த மாதிரி நடந்தால் பரவாயில்லையா சொல்லி அவர் அந்த மூவி மூலமா அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஸோ அதையே நினச்சிட்டு நம்மளும் நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சுன்னா அது ஏமாற்றது தான் கொடுக்கும் நமக்கு வந்து. அது மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு என்ன சொன்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் வாழ்க்கை அப்படிங்கிறது. ஆனால் நம்ம வந்து அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம் எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மூலமா. சில பேர் போனால் அந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனான்னா பெரிய பிரச்சனை பண்ணிட்டு வந்துடுவான். இவன் போகும்போதே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட போவான். அவன் கல்யாணம் பண்ணுறவன் பாவம் லட்சக்கணக்கில் கடன் வாங்கி 1000 போய் சொல்லி ஏதோ கல்யாணம் பண்ணிட்டு இருப்பான். இவர் அங்கே போயிட்டு எனக்கு வேட்டி தரலை, நான் வந்து எனக்கு சிறப்பாக கவனிக்கல இப்படின்னு ஏதாவது சொல்லி ஒரு சண்டையை போட்டுட்டு வந்துடுவான். காரணம் என்னன்னா எக்ஸ்பெக்டேஷன். அது இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய ஹாப்பினஸ் வந்து அதாவது ஒரு நம்ம தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லை நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா நம்மளால அவங்களுக்கு என்ன உதவி பண்ண முடியும், இந்த மாதிரி ஒரு மனநிலையில போனோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்போதுமே ஒரு ஹாப்பினஸ் நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும். இந்த நம்மளோட ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இதையும் தாண்டி நம்ம இப்போ அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும்போது நம்மகிட்ட இருக்கிற அந்த என்ன சொல்லுவாங்க, எப்போதுமே ஒரு புத்துணர்வு இருக்கும், நம்மளுடைய மன வலிமை வந்து நல்லா இருக்கும். அதான் மகரிஷி வந்து ஒரு கவியில வந்து சொல்லியிருப்பாங்க, எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது இயற்கையிலேயே நமக்கமைந்த ஆற்றல் ஆக்க வழியில் எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும், எச்செயலும் மனவலுவு நுட்பத்தோடு ஆகும், எதிர்காலம் வாழ்க்கை துறை அனைத்திலும் புத்துணர்வும் இன்முகமும் தொண்டாற்ற பலர் நட்பும் கூடும், எதிர்பார்த்து அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் மறுபடியும் அந்த பாட்டு பாடுறேன், படிக்கிறேன். எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது இயற்கையிலே நமக்கமைந்த ஆற்றல் மிக்க ஆற்றல் ஆக்க வழியில் எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும், எச்செயலும் மனவலுவு நுட்பத்தோடு ஆகும், எதிர்காலம் வாழ்க்கைத்துறை அனைத்திலும் புத்துணர்வும் இன்முகமும் தொண்டாற்ற பலர் நட்பும் கூடும், எதிர்பார்த்து அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாம் அப்படின்னு சொல்றாரு. எப்போதுமே எதிர்பார்ப்பின்றி நம்ம மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த செயல் வந்து நமக்கு வந்து எப்போதும் ஒரு மனநிறைவு, ஒரு புத்துணர்ச்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்றார். அந்த மாதிரி இயற்கையிலேயே வந்து நம்மகிட்ட வந்து நிறைய ஆற்றல் இருக்கு. அதாவது நம்முடைய ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நமக்குள்ள நிறைய இருக்கு.
இந்த ஜீவகாந்தம் இருக்கிற வரைக்கும் நம்மகிட்ட சந்தோஷம் அப்படிங்கிறது குறையவே குறையாது. ஆனா ஒரு மனிதனுக்கு எதிர்பார்ப்புங்கிற ஒரு விஷயம் வரும்போது அது ஏமாற்றத்துல முடிஞ்சு அப்படின்னா வந்து கவலையில கொண்டு முடிஞ்சிடும் அப்படின்றாங்க. இந்த கவலை அப்படிங்கிறது நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த கவலை கூட அந்த முத்து சார் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்துருந்தாங்க. அந்த கவலை அப்படிங்கிறது தன் கிணத்துலேருந்து தண்ணியை இறைச்சி ஊற்றக்கூடிய ஒரு ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் அ செகண்ட், வித்தின் ஒரு குறிப்பிட்ட டைம்ல அதிகமான தண்ணி வந்து வெளியேற்றும். அது மாதிரி இந்த கவலை வந்து நமக்கு வந்துட்டு அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க இந்த ஜீவகாந்தத்தெல்லாம் வந்து ரொம்ப வாரி வாரி வெளியே ஒன்று கொட்டிடும் அப்படிம்பாங்க. ஸோ அது போயிடுச்சு அப்படின்னாலே நம்மளுடைய ஹாப்பினஸ், சந்தோஷம் எல்லாமே போயிடும். அந்த காரணம் என்னன்னா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஏமாற்றத்தில் முடிகிறதுனால. எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் இந்த இரண்டுமே இல்லைன்னா நம்மகிட்ட இருக்கிற அந்த ஆற்றல் வந்து ஆக்க வழியில செயல்படும் அப்படின்றாங்க. அது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, அதாவது நம்ம பெரும் நிலையிலிருந்து கொடுக்கும் நிலையில வந்து நம்ம மாறிடுவோம். அப்புறம் நம்மளுடைய செயல் எப்போதுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம வந்து இந்த சமுதாயத்துக்கு சர்வீஸ் பண்ணும்போது. எதிர்பார்ப்போட இருக்கும்போது நம்மளுடைய ஏழ்மை நிலையில இருப்போம். எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கும்போது மனநிறைவும் சந்தோஷமாவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருந்தாலே உங்களுக்கு வந்து அதோடைய ஏமாற்றம் தான் முடியும். எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி, மீன் நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதாவது மகரிஷி வந்து ஒரு நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நோ எதிர்பார்ப்பு இல்லாம இருங்க அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு வாரம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அதை அப்படியே மறுபடியும் ஒரு ஒரு மாசத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. அப்படின்னு அப்படி இருந்தா எதுவுமே நடக்காது அப்படின்னா பழகிடும். நான் அப்படிலாம் மகரிஷி அப்படிலாம் சொல்லலை. பட் அந்த அந்த அளவுக்கு நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மகிட்ட இருக்கிற அந்த ஜீவகாந்த சக்தி வந்து நிறைய நமக்குள்ளே சேவ் ஆகும். அது வந்து நமக்குள்ள ஒரு ஈர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கும். அதாவது இப்போ நம்மகிட்ட இருந்து ஒரு மாசம் நான் வந்து இந்த மாதிரி இருந்துட்டேன், ஸோ என்கிட்ட நிறைய எனர்ஜி இருக்கு, இப்போ வந்து நான் வந்து ஏதாவது நினைச்சா நடக்குமா அப்படின்னா, பட் நம்மளுடைய நிலைமை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு குக்கிராமத்துல இருந்துட்டு ஒரு ஒரு மாசம் எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து அமெரிக்கா பிரசிடென்ட் ஆகணும்னா அப்போ கொஞ்சம் அது கஷ்டம் தான் நமக்கு வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த என்ன சொல்றது, நம்ம வந்து இந்த அதாவது மகரிஷி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னால முடிஞ்சது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி ஃபர்ஸ்ட் நமக்கு, அப்புறம் இந்த உலகுக்கு, ஈவன் குடும்பத்துக்கு, நமது சமுதாயத்துக்கு, இந்த ஊருக்கு, இந்த உலகத்துக்கு என்னால் எதெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆராய்ச்சி ஒன்று பண்ணணும் அப்படின்றாங்க. நாம எந்த நிலைமையில இருக்கோம் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வயது, நம்மளுடைய உடல் வலிவு, அறிவு, ஆற்றல், அறிவு, சூழ்நிலை எங்கே இருக்கும், எப்படி இருக்கும், இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால என்ன பண்ண முடியும் அந்த நிலைமையில பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. ப்ளஸ் நமக்கு வந்து வாழ்க்கையில எப்போதுமே ஹாப்பினஸ் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்றாங்க. எக்ஸாம்பிள் வந்து நம்ம மகரிஷி பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் அவருடைய அறிவாற்றல். அவர் வந்து இந்த அறிவாற்றலை கொண்டு இந்த உலகிற்கு ஆற்றின தொண்டு தான் இன்னைக்கு வந்து அவர் பேரில் வந்து எத்தனையோ அறிவு திருக்கோயில், எத்தனையோ மனவளை மன்றங்கள், எத்தனையோ கோடி அன்பர்கள், எத்தனையோ ஆசிரியர்கள், இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற அந்த அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்தது மூலமாக தான். அது மட்டும் கிடையாது, அவருடைய healthy life, I mean long life span, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நினைச்சது எல்லாமே நடக்கும் வாழ்க்கையில. நிறைமனம்னு சொல்லுவாங்க, அவருக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே கிடைச்சது. எல்லாம் காரணம் என்னன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் இந்த சமுதாயத்துக்கு பண்ண ஒரு தொண்டு தான். எதிர்பார்ப்பின்றி அளவோடு நம்மளோட கடமையை செய்து வரும்போது நமக்கு தேவையானதும் கிடைக்கும், அதுக்கு மேலேயும் கிடைக்கும் அப்படின்றாங்க மகரிஷி வந்து. இப்போ நம்ம ஊர்ல வந்து ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும் அப்படிம்பாங்க. அதனால ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனநிலை இருப்பாங்க. ஸோ எல்லாருமே நம்ம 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 திங்க் பண்ற மாதிரி அவங்களும் திங்க் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சோன்னா அங்கே ஒரு ஏமாற்றத்தை தான் முடியும். இப்போ நாம வந்து இந்த மன்றத்துக்கு வந்திருக்கோம். ஸோ நம்மளும் நம்மளுடைய பையனாக வரணும், நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா மேபி வலுக்கட்டாயமே கூட்டிகிட்டு வரலாம், ஒரு 2 நாள் இருப்பாங்க, பட் மறுபடியும் ஓடி போயிடுவாங்க. மறுபடியும் வருவாங்களா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க்கு தான். ஏன்னா அது வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து நம்மளை ஒரு ஏமாற்றத்தை கொண்டு முடியும். என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க எங்கே வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம ரெடி பண்ணணும். மேபி வாழ்த்தலாம், அப்படி இல்லைன்னா அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம். இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க வர்றதுக்கு நம்ம வழி பண்ணணுமே தவிர அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இல்லை என்ன வரலைன்னா கூட பரவாயில்ல, நான் எந்த நிலைமையில இருந்தாலும் அதை நான் அப்படியே எதிர்பார்த்து மீன் ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும்போது நமக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது ஆரம்பிக்கிறது நம்ம கடமை, முடிவு ஆண்டவனுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறது நம்மளுடைய ஹாப்பினஸ் வந்து குறைக்காம இருக்கும். அப்புறம் நிறைய பேர்கிட்ட வந்து ஒரு ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கும். இப்போ இந்த ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டெய்லி பாஸ்க்கு குட் மார்னிங், அவருக்கு ஏதாவது கொஞ்சம் ஜால்ரா அடிச்சாச்சுன்னா சீக்கிரம் ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிலாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாது. மகரிஷி வந்து ஒரு ஒரு கவிதை ஒன்று சொல்லியிருப்பாங்க, தப்பு கணக்கிட்டு நான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கமைப்பு ஒத்தபடி அப்போதைக்கப்போது அளிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணராதார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு வந்து ஒரு விளைவு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதையும் எதிர்பார்க்காம நம்ம செய்யக்கூடிய அந்த செயல் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதையும் கொண்டு வந்து கொடுக்கும், அதுக்கு மேலேயும் கொடுக்கும் அப்படின்றாங்க ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இங்கே வந்திருப்போம். நம்ம வந்து இங்கே வந்தால் நம்ம ஃபாரின் வந்தால் நம்ம பெரிய பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்ட்டு. காரணம் என்னன்னா, நம்மளால நிறைய பழைய படம் பார்த்துருப்போம். இப்போ ஒரு படத்துல கூட வி.கே. ராமன் சொல்லுவார், ரஜினிகிட்ட சொல்லுவார், நீ 3 வயசு இருக்கு இருந்த, அப்போ நான் வந்து உன்னை கூட்டிட்டு ஃபாரின் போனேன், அங்கே தான் நான் பெரிய பணக்காரன் ஆனேன் அப்படிம்பார். என்னமோ ஃபாரின் போனால் ஆளுக்கு 3 மூட்டை பணத்தை கொடுத்துற மாதிரியும் நம்மெல்லாம் பணக்காரன் ஆகிற மாதிரியும் அப்படி ஒரு அங்கே ஒரு பிம்பம் இருக்குது. இங்கே வந்தால் உழைக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் நம்ம வீடு ஊருக்கு போகும்போது நம்ம வந்து ஒரு பெரிய பணக்காரனாக போவோமா அப்படின்னா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். இப்போ எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், இவரோட ஸ்பீச்சில் ஏதாவது கதை இருக்குமே அப்படின்ட்டு, இன்னும் கதை வரலையான்ட்டு. ஸோ இதுலேயும் ஒரு சின்ன கதை இருக்குது. இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம், இங்கே இருக்கும்போது நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கிறோம். இதே மாதிரி நம்ம ஊருக்கு போய் இதே மாதிரி வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு இந்த ஒரு சின்ன கதை, ஏற்கனவே சொன்ன கதை தான். ஒரு சின்ன நாடு ஒன்று இருந்தது. அந்த நாட்டை வந்து யார் வேணாலும் ரூல் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அந்த நாட்டை வந்து 5 இயர்ஸ் மட்டும்தான் ரூல் பண்ண முடியும். அப்புறம் அந்த 5 இயர்ஸ் முடிஞ்ச உடனே அந்த நாட்டை வந்து அந்த நாட்டிலோட எல்லையில ஒரு ஆறு இருக்கும், அதை தாண்டி போய் விட்டுருவாங்க. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கொடிய மிருகங்கள்லாம் இருக்கும். ஸோ அங்கே போய் விட்டாங்கன்னா அது எல்லாமே அந்த யார் போனாலும் அடித்து சாப்பிட்ரும். அதனாலேயே அந்த அந்த பதவிக்கு வந்து யாரும் வரமாட்டாங்க. அப்படியே வந்தால் கூட ஒரு 2 வருஷத்துல அவன் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுவான், இதை நினைச்சு நினைச்சு. அப்போ ஒரே ஒரு ஆள் மட்டும் தைரியமா வந்து அங்கே அந்த மன்னர் பதவிக்கு வந்து வரான். மன்னர் பதவி முடிஞ்ச உடனே 5 வருஷம் முடியுது. முடிஞ்ச உடனே அந்த அவனை வந்து காட்டில் கொண்டு விட்டுறதுக்காக எல்லாரும் திரண்டு வராங்க. ஆனால் அவன் ரொம்ப சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். அப்போ அந்த போட்டை வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த போட்டு கூட ஒரு நார்மலாக தான் இருக்குது. அப்போ அந்த மன்னன் சொல்கிறான், என்னடா ஒரு மன்னன் போகிற போட்டை இப்படி வச்சிருக்கீங்க, நல்லா அழகா அலங்கரிச்சு கொண்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி கட்டளை இடுறான். உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம், ஏன்னா இவன் நல்லா சாவ போகிறான், இவ்வளோ சந்தோஷமா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த போட்டெல்லாம் அலங்கரித்து அந்த மன்னன் வந்து அந்த போட்டில் போயிட்டு இருக்கான். அப்போ அந்த படகோட்டி கேட்குறானா, இன்னும் கொஞ்ச நாள்ல நீ சாக போறியே, எதுக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, என்ன ரீசன் அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த மன்னன் சொன்னானா, நான் வந்து இந்த நாட்டில் இந்த பதவி ஏற்ற உடனே நான் முடிவு பண்ணேன், நான் இந்த 5 வருஷத்துக்கு அப்புறமும் நான் வாழ்க்கை ஃபுல்லாகவே ராஜாவே இருக்கணும். அதுக்காக நான் இங்கே இருக்கும்போதே இந்த காட்டில் இருக்கிற எல்லா நிறைய அதிகாரிகளை அனுப்பி, நிறைய வீரர்களை அனுப்பி இங்கே இருக்கிற எல்லா மிருகத்தையும் வெளியேற்றினேன். அதெல்லாமே இங்கே வந்து அக்ரிகல்ச்சரை ஃபார்ம் பண்ணேன். நிறைய மக்களை வந்து இங்கே குடியிருத்தினேன். என்னுடைய அமைச்சர்கள்லாம் இப்போ அங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நான் அந்த நாட்டுக்கு நான் ராஜாவை போகிறேன், உனக்கும் வேணும்னா நீ வந்து அரசையோட படகோட்டியாக வரலாம், வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு. நான் ஏன் அந்த சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எந்த ஒரு நம்ம ஒரு நம்மகிட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னா அதை சரியாக ஒரு பிளானிங், அதாவது திட்டமிடுதல்னு சொல்லுவாங்க. அது சரியாக திட்டமிட்டு அப்புறம் அது இம்ப்ளிமெண்டேஷன், அதை நம்ம செயல் புரிஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஏமாற்றம், அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஏமாற்றம் இல்லாமல் இருக்கும். ஸோ எதிர்பார்ப்பு ஏமாற்றம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா மக்களிடமும் சரி இறைவனிடமும் சரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எக்ஸ்பெக்டேஷன், அது வேணும் இது வேணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது ஃபர்ஸ்ட். மாறாக நாம எப்படி மற்றவங்களுக்கு உதவி பண்ண முடியும் இந்த ஒரு மனநிலை இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இன்னும் சிம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா இந்த உலகம் எனக்கு என்ன செஞ்சது அப்படிங்கிறத விட நான் இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும்போது நமக்கு இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது மற்றவங்களுக்குன்னு சொல்றப்போ நம்ம 5 விஷயங்கள் சொல்றோம். அதாவது தனக்கு, குடும்பத்துக்கு, சமுதாயத்துக்கு, ஊருக்கு, உலகத்துக்குன்னு சொல்றோம். இதுல ரொம்ப முக்கியம் வந்து தனக்கு. அதாவது நம்மளுடைய உடல் நலம், நம்மளுடைய அறிவாற்றலை நம்ம வந்து மேம்படுத்தி கொள்ளாத வரைக்கும் நாம எப்போதுமே வந்து அடுத்தவங்ககிட்ட வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து நம்மளுடைய ஹாப்பினஸை வந்து ஐ மீன் என்ன சொல்றது, எப்போதுமே ஒரு மன அமைதியின்மை அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இருக்கும் நம்ம வந்து. ஸோ நம்ம எதிர்பார்த்தது சரியாக நடக்கணும் அப்படின்னா 2 விஷயம் முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் திட்டமிடுதல், அப்புறம் அதை வந்து செயல்படுத்துதல். இப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலும் பிறரிடம் எதிர்பார்க்காம நாம முயன்றதை அளவோடு செஞ்சுட்டு வரும்போது நம்ம வாழ்க்கை வந்து எப்போதுமே வந்து ஒரு அமைதியும் சந்தோஷமும் இருக்கும். அது இல்லாமல் எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கும்போது நம்மளுடைய மன வலிமை கூடும். மன வலிமை நம்ம ஜீவகாந்த சக்தி வந்து நிறைய சேமிக்கப்படும். அது வந்து நம்மளுடைய ஈர்ப்பு சக்தியை வந்து உண்டாக்கும். அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட எப்போதுமே ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு புத்துணர்வு இருந்துட்டு இருக்கும். ப்ளஸ் எங்கே போனாலும் நமக்கு வந்து அந்த நட்புணர்வு வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்கும்போது நாம எப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது ஒரு எல்லாருமே நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிரியேட் பண்ண உருவாக்குவாங்க. இப்படி நிறைய நமக்கு நிறைய பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு கூறி எதிர்பார்ப்பின்றி வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.